மைனி வாங்க, ஏன் இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு?
நடந்து வந்தாலும் அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
நடந்து வந்து லைட்டி ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு இருந்தானே.
அவளை திட்டாதீங்க, அவள் ஆட்டோ பிடிக்க தான் சொன்னா, நான் தான் நடந்தே போகணும்னு வந்தேன்.
சரி மைனி, இன்னும் பத்து நிமிஷத்துல கார் வந்துடும், ஏதாவது எடுத்து வைக்கணும் எடுத்து வைங்க.
எங்க காருக்கு சொல்லிட்டீங்களோ?
ஆமா, இப்ப பத்து நிமிஷத்துல வாரேன்னா சீக்கிரம் போங்க.
சரி சரி, இந்த பழம்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? அதெல்லாம் எங்க வச்சிருக்கே?
எல்லாத்தையும் கிச்சன்ல தான் வச்சிருக்கா, எல்லாத்தையும் எடுத்து வை டக்குனு. மைனி நீங்க ஏதாவது கிளம்புனா உள்ள போய் கிளம்புங்க.
நம்ம கிளம்புறதுக்கு என்ன இருக்கு, நான் வீட்டுல இருந்து கிளம்பி தானே வந்திருக்கேன். நான் அவளுக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்கேன்.
கவிதாமா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ அங்கிருந்து வெயில நடந்து வந்திருக்கல, போய் முகத்துல அலம்பிட்டு பாப்போம்.
வேண்டாம் மாமா.
நல்லா மூஞ்செல்லாம் கழுவி எடுத்து போமா. இப்படி வேத்து விறுவிறுத்தா போவாவா ஒரு இடத்துக்கு?
ஐயா மாமா, நான் போகவே இல்லையே.
போகலையா? ஏன் ஆளோட போயிட்டு வர வேண்டியதுதானே?
அட மாமா, அத்தை இன்னும் சமைக்கவே இல்லையா? பாவம் அங்கே போயிட்டு வந்து அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்காகி போயிட்டு வரக்குள்ள சமைச்சு முடிச்சிட்டா எல்லாரும் வந்த அப்புறம் நல்லா நீட்டாக உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
எம்மாடி மருமகளுக்கு என்ன ஒரு அறிவு.
போங்க மாமா.
ஒத்தையில கிடந்து பாப்பால, நான் வேணா காய்கறி எல்லாம் வெட்டி தரதுக்கு இங்கே இருக்கட்டா?
வேண்டாம் மாமா, ஆள் இருந்தால் எச்சலாக மாதிரி இருக்கும், தப்பா நினச்சிக்கிறாதீங்க என்ன. ஆள் இல்லைன்னா படப்படன்னு செஞ்சு முடிச்சிருவேன். நீங்கள் முத முத பிள்ளைய கூட புரியல, நீங்களும் போங்க.
சரிம்மா,
எங்க போமா?
வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாங்க வாங்க போவோம். எம்மாடி பார்த்து சமையல் பண்ணணுமா, கையில கீழ பற்றாம? சரி தான், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏதாச்சும் தெரியலன்னா நம்ம செல்வி இருக்காங்களா, அவங்க கூப்பிட உடனே வந்துருவாங்க. சரி அவங்ககிட்ட கேளு. ஆ சரி தான், நீங்கள் கவலைப்படாம பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்போ போயிட்டு வரட்டுமா? ரொம்ப கஷ்டமா இருந்தால் செல்வி அக்கா வேணா கூப்பிட்டுக்கோ, நான் வேணா சொல்லிட்டு போயிட்டா? ஏ தேவையானா நானே கூப்பிட்டுக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக போயிட்டு வாங்க முதல்ல. சரிம்மா போயிட்டு வரேன். சரி இனிமேல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். எங்க என்னங்க பேக்கு?
இந்த ஐநூறுவா.
எதுக்குங்க ஐநூறுரூவா வீட்டு செலவுக்கா?
ஏன் வீட்டு செலவு கொடுக்கறது பத்தலையா என்ன? வீட்டு செலவு கணக்கு கேட்க, இது மருமகளுக்கு பூ வாங்கி கொடுக்க.
பூ வாங்கயா? பூ வாங்க எதுக்குங்க ஐநூறுரூவா?
அவி இன்னைக்கு விருந்துக்கு பரவாயில்ல, அவி அம்மா அப்பாவெல்லாம் வருவாங்க, தலை நிறைய பூ வச்சு வை. உன்ட்ட சொன்னா ஒரு முழம் ரெண்டு முழம் வாங்கி கொடுத்துருவேன்.
ஏங்க ரெண்டு மாலம் வாங்கி கொடுத்தா பத்தாதா? ஐநூறுரூவாக்கு இப்படி வாங்கி கொடுக்கணுமா?
ஏன் வாங்கி கொடுக்க கூடாதா? வாங்கி கொடுத்தா என்ன தப்பு? பூக்கார பொம்பளை இப்போ வரும், பேராம வெளியே போய் நின்று சரியா அஞ்சு முழம் வாங்கி கொடுத்துரு.
ஆட்டோ ஆட்டோ.
நான் போயிட்டு வரேன். அவங்க கேட்டா வேலைக்கு நேரம் ஆயிட்டு அதான் போயிட்டு வான்னு சொல்லுனேன்.
சரி சரி, தம்பிட்டெல்லாம் சொல்லிட்டீங்களா?
அவன்கிட்ட சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ஒரு வாரம் கழிச்சு வந்தா போதும், விருந்துக்கும் ஒரு வாரம் இருந்துட்டு வான்னு சொல்லியிருக்கேன்.
ஒரு வாரம் இருந்துட்டு வர சொன்னீங்களா? எங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏன் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு தானே போறான், இருந்துட்டு வந்தா என்ன உனக்கு என்னதான் செய்யுது?
அதுக்கு இல்லைங்க, ஆஃபீஸ்ல இருக்குல்ல, அதான் கேட்டேன்.
அதை தான் பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கலாம், பின்ன என்ன, நான் பாத்துக்கிடுவேன். அங்கேயும் போயிட்டு வரட்டு.
சரி போயிட்டு வாங்க. ம் இந்த மவர் கட்டைக்கு ஐநூறு வாவாக்கு பூ வாங்கி கொடுக்கணுமா? ஐநூறு வாவாக்கு. இதை நம்ம எடுத்து வச்சு வச்சிரும். இவளுக்கு ஒரு ஒரு முழம் வாங்கி கொடுத்தா போதும். இவர் வந்து என்ன பார்க்கவே வராது, எவ்வளோ பூ வச்சிருக்கான்னு. ஐயா பூ வாங்க போகணும்ல. அப்பா ஐநூறுரூவா கொடுத்துருக்கு, நம்ம எப்படி ஏமாத்துது? நம்மளும் வெளியே போய் நிற்போம். சரி பூக்கார பொம்பளை வர வரைக்கும் இதில் நிற்போம். ஏமா வெளியே நின்றுட்டு இருக்க? உங்க அப்பா இப்பதான் வேலைக்கு பண்ணாங்களா, அதான் வழி அனுப்பி நின்றுட்டு இருக்கேன். ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? அதான் வழி அனுப்பிட்டுலாம் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுமா? ஏன் நான் தான் க்ளீன் பண்ணணுமா? ஓ மைனி கறியுங்க இல்ல நீ க்ளீன் பண்ணு. ஏம்மா அவ சாரிலாம் கட்டிட்டு அவ எப்படி க்ளீன் பண்ணுவா? வீட்டுக்கு ஆள்லாம் வருதுல, கொஞ்சம் நீட்டா வை வா உள்ள. இல்ல இல்ல நான் வரல, தேவைன்னா நீங்க க்ளீன் பண்ணுங்க, இல்ல சும்மா கிடங்க. எனக்கு இங்க வெளியே வேலை இருக்கு. இங்க என்ன வேலை இருக்கு? உங்க அப்பா உன் மைனியா கறிக்கு பூ வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்க, அதான் பூ கறியை பார்த்துட்டு இருக்கேன். அதனால நான் வரமாட்டேன், நீங்களே க்ளீன் பண்ணுங்க. அப்போ வீட்டை போய் நீட்டா வை. பூ தானே வாங்கணும், அதை நான் வாங்குறேன், நீ போய் க்ளீன் பண்ணு. ஏட்டி போட்டி க்ளீன் பண்ணி இல்ல சும்மா கடை. நான் வரவி என்ன வீட்டை அழகா பார்த்துட்டு இருக்காங்க. என்னக்கா காலையிலே தாய் மாவனும் சண்டை போட்டுட்டு இருக்கியே? ஆ எல்லாம் ஒன்னாலதான். காலையிலே வர வேண்டியதானே பூவை கொண்டுட்டு. இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரம்? நாளை இடத்துக்கு போயிட்டு வர வேண்டாமா? நீங்க முதல்ல கால் பண்ணிருக்கலாம்ல. சரி சரி, ஒரு ஒரு முழம் பூ கொடுத்துட்டு போ. எம்மா ஒரு முழம் எப்படிமா காணும்? புது பொண்ணு முத முத அவங்க அம்மா வீட்டுக்கு போறா, ஒரு நாலஞ்சு முழம் வாங்குங்கம்மா. எவ்வளவு வாங்கணும் எவ்வளவு வாங்கி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ உன் சோழியை மட்டும் பார்த்துட்டு போ. எம்மா நீ வர வர ரொம்ப மோசமா இருக்க, உன் குணத்தை கொஞ்சம் மாத்து.
காசு என்ன மரத்திலே காய்க்குது? நாலு முழம் எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா? மத ம் வாங்கி கொஞ்ச நேரத்தில் வாடி போகுது, அதுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ பண்ற பாவலா என்னதான் வந்து பிடிக்க போகுது பாரு.
ஏக்கா வேணுமா வேண்டாமாக்கா? நாலு இடத்துக்கு போகணும்.
ஏக்கா நாலு முழம் பூ தாங்க.
ஆ சரிம்மா.
ஏம்மா நின்று ஒரு முழம் பூ எவ்வளோ?
முப்பது ரூபா தாங்க.
என்னது முப்பது ரூபாவா?
ஏன்க்கா இதே கம்மி தான், இதுக்கு குறைஞ்சு யாரும் தரமாட்டாங்க.
முப்பது ரூபானா நாலு முழம் நூற்றி இருபது ரூபா வந்துடும். இங்கே பாரு, நீ சும்மா ரெண்டு முழம் கொடுத்தா போதும். நீ ஏன் காசு கொடுக்க, நான் தான் கொடுக்க போறேன். நீ போகல, நானே வாங்கிக்கிறேன். ஏட்டி அப்பா நூறுரூவா தான் தந்துட்டு போயிருக்காங்க. அப்பா ஐநூறுரூவா கொடுத்து பூ வாங்கி கொடுன்னு சொன்னது என் காதில் கேட்க தான் செஞ்சிச்சு. நானூறுவா நீ ஆட்டை போடலாம் மக்கியோ.
ஏக்கா வேணுமா வேண்டாமா?
ஏக்கா நீங்கள் ஒரு நாலு முழம் கொடுங்க.
இந்தாம்மா.
ஏக்கா அந்த ரோஸ் பூ ரெண்டு கொடுங்க.
இந்தாம்மா, நாலு மலம் வாங்கியிருக்கல, கூட ரெண்டு ரோஸ் பூ வச்சுக்க.
தேங்க்ஸ்க்கா. எதுக்குக்கா இவ்வளோ ரோஸ் பூ எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க?
புதுசா கல்யாணம் முடிஞ்ச உங்க அண்ணி இருப்பாவல்ல, அவங்களுக்கு கொண்டு கொடு, நான் கொடுத்தேன்.
அடுத்த ஆள் உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட இந்த வீட்டில் யாருக்கும் இல்லைக்கா. இன்னைக்கு விருந்துக்கு வரவா தான் இவ்வளோ பூ வாங்குறேன்.
ஓ அப்படியா, கூட ரெண்டு மலம் வாங்க வேண்டியதானே?
இதுக்கே நிறைய பேர் மூக்கால அழுகுறாங்க. கயிறு கட்ட நாலு முழமும் அவளுக்கு தான் கொடுப்பேன், எனக்கு வேண்டாம்.
உனக்கு வேணா ஒரு மலம் சும்மா தட்டா?
வேண்டாக்கா வேண்டாம், நான் வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு அதுக்கு நான் அந்த ரோஸ் பூ வச்சுக்கிறேன். அதில் அஞ்சு பூ இருக்குல்ல, நான் ஒரு பூ வச்சுக்கிறேன்.
சரிம்மா.
ஏக்கா கொஞ்சம் நின்னுங்க, பணம் எடுத்துட்டு வந்துடுறேன். நானே கொடுக்கப்பா. என்ன பெரிய ஆச்சரியமா இருக்குது. பின்ன உங்க அப்பா வந்தானே சொல்லி கொடுத்து சண்டையில் துணி இருக்கா பாரு. உன்ட்ட அப்பா ஐநூறு ரூபா பூ வாங்க கொடுத்தாங்க. எப்படி இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும்? எவ்வளோ பூ விலை?
மல்லிகைப்பூக்கு நூத்தி இருபது ரூபா, ரோஸ் பூ ஒன்று பத்து ரூபா. நீங்க மொத்தத்துல நூத்தம்பது ரூபா கொடுத்தா போதும்.
ரெண்டு ரோஸ் பூக்கு விலை கம்மியா இருக்குல்லக்கா.
பரவாயில்லம்மா, அதை நீ வச்சுக்க.
பாருங்கம்மா, இந்த பூக்காரா கிட்ட இருக்கிற குணம் கூட உங்ககிட்ட இல்லை. நூற்றம்பது ரூபா தான் பூ காயிருக்கு, மிச்சம் முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஆட்டையை போடுறீங்க. அதே நான் ஒன்றும் சொல்லலை, பார்த்துக்கோங்க. பூ வாங்கிட்டு எல்லாம் நீட்டாம உள்ளப்போ. ஏமா இந்தா
பூ மேல வச்சிருங்க. வீடு தான் இவ்வளோ பெரிய வீடு, ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு மருமகளுக்கு பூ வாங்கி கொடுக்க என்ன வலி வலிக்குது. இதுக்கு இல்லாதவங்க எவ்வளோ பரவாயில்ல போலுக்கு. பூவே
சி, இந்த கிழவி இருக்க கல்யாணம் பண்ணும்போது வீட்டு வேலையை மட்டும் பார்த்தா போதும், மாடு ஆடு மாடு கோழியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு. இப்போ எல்லா வேலையும் நம்ம தலையில தான் கட்டுது. பொண்ணு பார்க்க வரும்போது ஒன்று சொல்றது, கல்யாணம் முடிச்சோன்னு ஒன்று பண்றது. சரி, எல்லா வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டியிருக்கு. மாட்டை மேய்ச்சி அதை குளிப்பாட்டி கோழியை பிடிச்சி அடைச்சி எல்லா வேலையும் பார்க்கறதுனா, ஆனால் அவங்க வர காசு மட்டும் இருக்கா. இந்த கிறுக்க வரட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் இன்னைக்கு. நான் கூட இப்படி அழுக்கு தேய்ச்சி குளிச்சிருக்க மாட்டேன். இந்த மாடை தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாட்ட வேண்டியிருக்கு. இல்லைன்னா வந்து ஆயிரம் குறை சொல்றதா இருக்கும். குளிப்பாட்டுறதும் கிடையாது, நம்ம குளிப்பாட்டினாலும் குறை சொல்றது. என்னத்தை செஞ்சு கொடுத்தாலும் நன்றி மட்டும் இருக்கவே இருக்காது. நன்றியா இருக்க போது நம்ம மேல நன்றி கெட்டதுங்க, வெறும் நன்றி கெட்டது எல்லாம்.
இவன் என்ன நம்ம வந்து நிக்கும் அதை கூட கண்டுக்கிடாம தனியா இப்ப நாத்திக்கிட்டு இருக்கான். ஏ கோகிலா, என்ன கோகிலா, நான் வந்து நிக்க உன் பாக்குல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கா, தனியா இப்ப நாத்திக்கிறதா என்னாச்சு?
ஜோதி வா. அதை ஏன் கேட்க?
சரி சரி கேட்கல விடு.
நீனும் எங்க மாமியார் மாதிரி இருக்காதானே?
ஏன் இப்ப இவ்வளவு கோவத்துல இருக்கா கடு கடுன்னு?
ஆ, நீ இந்த ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டி பாரு, கோழியெல்லாம் மேய்ச்சி வர உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்.
உனி யாரு இதெல்லாம் முதல்ல செய்ய சொன்னா?
எங்க மாமியார் தான், வேற யாரு?
உனக்கு இஷ்டம் இல்லைன்னா செய்யாம இருக்க வேண்டியதானே?
ஆமா, நான் என்ன ஆசைப்பட்டா செஞ்சுட்டு இருக்கேன்? செய்யல நான் அவ்வளோ தான். கோல் மேல கோல் சொல்லி எல்லாருக்கிட்டையும்.
சொன்னா சொல்லிட்டு போகுது, நீ அதை காதுல வாங்குற, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட வேண்டியதானே?
கிறுக்க வரட்டும், இந்த கிரிக்கெட்டை சொல்லி நான் அப்படிதான் இருக்க போறேன். பாரு ஜோதி, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சு எங்க வீட்டு கேள்வி? ஒரு வேலையை பார்க்க வேண்டாம், ஆடு மாடு எதுவுமே பார்க்க வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டை பார்த்து சமையல் மட்டும் பண்ணா போதும்னு சொல்லிச்சலாம். இப்போ எல்லா வேலையும் நீ தான் வாங்குது. ஆட்டை குளிப்பாட்டி, மாட்டை குளிப்பாட்டி, கோழியை பிடிச்சி அடைச்சி அதை க்ளீன் பண்ணி, கோழி கூட்டை க்ளீன் பண்ணி எவ்வளோ வேலை பார்க்க தெரியுமா? கொஞ்சம் கூட உட்கார உனக்கு. இன்னைக்கு சும்மா உட்காந்து அரிசி படைச்சிருக்க, உட்காந்து செய்யற வேலையெல்லாம் நீ எதுக்கு செய்யற, நீ எனக்கு கிளவின்னு கேக்கு. போய் ஆடு மாடை குளிப்பாட்டுங்க. எப்படி கதை வரும்?
ஐயா இப்படிலாம் பேசுதா உங்க மாமியாரு?
இது கம்மி தான். நீ வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்து, ரெண்டு நாள் என்ன ஒரு நாள் வந்து இருந்து பாரு என்ன பேச்சு பேசுதுன்னு.
எங்க கிட்ட எல்லாம் நல்லா பாசமா பேசுது.
நீ அதுக்கு மருமகளை வாட்சி பாரு, உனக்கு தெரியும் என்ன பேசுதுன்னு. இங்க என்னத்த சொல்ல போ, எனக்கு கோவம் தான் வருது.
அது படுத்துற பாட்டையே அந்த மாட்டு மேல போட்டு காமிக்க அந்த தேய் தேய்க்கா கரைச்சு கரைச்சு கரைச்சுன்னு.
வேற என்ன பண்ண? அதை அழுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டணும்னு வச்சுக்கேன், அதுக்கும் சொல்லும் மாட்டு மேலே அழுக்கே போல அங்கே சவுதியா இருக்கு இங்கே சவுதியா இருக்குன்னு.
இந்த வைக்கல எடுத்து ஓ மாமியார் முடிஞ்ச நாலு இழுப்பு இழுத்துறேன்.
இன்னும் என்னை எப்படி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்துச்சுக்கேன், இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படிதான் பண்ணுவேன். வைக்கல வச்சு நாலு தேய் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டுருவேன். சரி, இந்த இடத்துல வர மாட்டியே, எதுக்கு வந்த?
நான் கொஞ்சம் சாணி எடுக்க வந்த மாதிரிக்கோ. ஏன் ரோஸ் செடி பூவே பூக்க முடிக்கா, அதான் உங்க வரக்குள்ளையில காஞ்சி சாணியெல்லாம் கிடக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போவந்தேன்.
சரி எடுத்துட்டு போ. ஆனா எங்க மாமியார் எடுத்து போயிரு, பின்ன அதுக்கும் கேள்வி கேட்கும், சாணியெல்லாம் எதுக்கு கழிட்டு போறாங்க.
சாணியை கூடவா இல்ல கூடாதுமா?
ஐயே, இதை விட கொடுமை என்ன தெரியுமா? புளி கரைச்சிட்டு மீதி புளி தான் நம்ம தூரம் தானே போடுவோம், அதை கூட திரும்ப வச்சுக்கணும் நாளைக்கு குழம்புக்குன்னு திரும்ப தண்ணி ஊற்றி.
சரி, அந்த குழம்பையே நீ இருந்தீங்க.
ம் எனக்கு என்ன தலையெழுத்து அதை திங்கிறதுக்கு, அது வெளியே எங்கிட்ட பேசுறதுக்கு வந்துடல உங்ககிட்ட. அப்போ நான் நைஸா எனக்கு குழம்பு வச்சு ஒழிச்சு வச்சிருவேன்.
அடி சக்க ஒளிச்சு வச்சுறதுன்னு அதை எப்படி சாப்பிடுவேன்?
அதுக்கு என்ன என்ன குழம்பு வச்சிருக்கேன்னு தெரிய போகுது. என் பாட்டுக்கு போட்டு திரும்ப அது பாட்டுக்கு உட்காந்துருக்கும். இல்லைன்னா அது வரதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வச்சிருவேன்.
சரி சரி, நீ மாட்டை குளிப்பாட்டி, நான் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன்.
ஆ சரி ஜோதி. ஜோதி எடுத்துட்டியா?
ஆமா எடுத்துட்டேன். நீ தான் வேலையெல்லாம் முடிச்சிட்டல, வரியா?
எங்க வரணும்?
சும்மா ரோட்ல உட்காந்து பழக்கம் விடுறதுக்கு.
வேண்டாப்பா, எங்க வீட்டு கிளவி அங்கே இருக்கும், விளக்கு மராலே அடிச்சு பத்திடுவேன் நீ.
சும்மா வாடே, வீட்டுக்குள்ளேயே தானே இருக்க.
ஆஹா, எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. இப்போ கிளவி உங்ககிட்ட பேச வந்தோம்னா நான் எனக்கு தனியாக குழம்பு இல்லைன்னா ஏதாச்சும் பைக் ருசியாக செஞ்சு சாப்பிடணும்.
ஓ அப்படியா, சரி சரி, நான் கவலைப்படாத. ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே பிடிச்சி வச்சுக்கிறேன். உனக்கு மனசுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ, என்னெல்லாம் திங்கன்னு ஆசையா இருக்கோ எல்லாத்தையும் நல்லா சமைச்சு சாப்பிடு.
ஆ ரொம்ப thanks சதி. ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே பிடிச்சாலும் சரிதான், மூணு வேளை நல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்காக ரெண்டு மணி நேரம் பிடிச்சி வச்சிடுறேன், சரியா?
ம் thanks சதி, பாப்போம். சப்பா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. மாடெல்லாம் நல்லா பளிச்சு நைட்டு. சரி, இன்னும் நம்ம வீட்டு கிளவி எங்கே போயிட்டுன்னு பார்த்துட்டு அதனால சாப்பிடும் சமைச்சு. ஏங்க நான் இன்னைக்கு சாரியில் எப்படி இருக்கேன் நீங்கள் ஒன்றுமே சொல்லலை.
என்னம்மா உனக்கு என்ன ரதி மாதிரி இருக்கு?
உண்மையாவா?
ம் உண்மையதான்.
ஏய் சுபி, வா சுபி. சுபி சாரி சூப்பரா இருக்குடி. Thanks Shruti. நான் இப்போ உங்க அண்ணாட்டே அதான் கேட்டுட்டு இருந்தேன் எப்படி இருக்குன்னு. அழகா இருக்குடி. ஆமா, கையில ஏன் இவ்வளோ பூ? எல்லாம் உனக்கு தான். எனக்கா இவ்வளோ பூவா? ஆமா, கல்யாணம் முடிஞ்சு முத முத உங்க வீட்டுக்கு போறல, தலை நிறைய பூ வச்சுட்டு போ, அப்பதான் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அது சரிதாங்க, அதுக்கு இவ்வளோ பூவா? அஞ்சு ரசி ஒரே தலையிலே குத்திக்க முடியாதானே? அதுக்கு என்ன சும்மா குத்திக்க அமெரிக்க மாதிரி. அதிகமாலாம் இல்லை, நாலு முழம் தான் இருக்கு. நாலு முழம் பூ தலையில வச்சுக்க, ரெண்டு ரோஸ் வச்சுக்க, மிச்சம் நான் வச்சுக்கிறேன், மிச்சம் மூணு ரோஸையும். சரி, ஒரு ரோஸ் வச்சுக்கிறேன், ரெண்டு ரோஸ் வச்சா நல்லாவே இருக்காது. மிச்சம் நாலு ரோஸையும் நீ தலையில குத்திக்க. ம் சரி இந்தா வச்சுக்க. என்ன நீ வச்சுடு. சுபி அழகா இருக்கவே, பூ வச்சாதான் பொண்ணுங்களுக்கு அழகுன்னு. அது எங்க அண்ணா வச்சுட்டான், அதான் ரொம்ப அழகா இருக்க. சரிங்க மேடம், நீ கொஞ்சம் திரும்ப அந்த ரோஸை நான் உன் தலையில வச்சுடுறேன். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கவே. நீ எனக்காவது பூ வைக்காம தலையில? அதெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம். என்ன எப்படி இருக்குனே?
கல்யாண வீட்டுக்கு ரேடியோ செட்டு கட்டினா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு.
என்ன அப்ப நான் எடுக்க போறேன், நல்லாவே இல்லல்ல.
ஏன் எடுக்காத, சும்மா சொன்னேன். இருக்கட்டும் இருக்கட்டும், அழகா தான் இருக்கு. வாங்கத்த.
ம் உங்க அம்மா எங்க? உள்ளதா இருக்காங்க, போங்க. நல்லா இருக்கீங்களா பெரியமா? ம் இருக்கோம் இருக்கோம். விருந்துக்கெல்லாம் கிளம்பியாச்சு போல. ஆமா பெரியமா, கிளம்பியாச்சு.
ஆமத்த கிளம்பியாச்சு.
உன்ட்ட லைட் கலர் சாரி எதுவும் இல்லையா? கொஞ்சம் நல்லா கலராக இருக்கிறவங்க ரெட் கலர் சாரி கட்டினா தான் அழகாக இருக்கும். நீ கருப்பாக இருக்க, கொஞ்சம் லைட் கலராக கட்ட வேண்டியதானே. இது என்ன ரெட் கலர் சாரி? உனக்கு இந்த சாரி நல்லாவே இல்லை.
ஏன் தாய் இந்த சரிக்கு என்ன நல்லா தானே இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கா.
ம் அவரவர் பொண்டாட்டி அவரவருக்கு அழகு தான். இருந்தாலும் சொன்னேன். நீங்கள் தான் ரெட் கலர் சாரி கட்டியிருக்கேன், நல்லாவே இல்லை. நாங்கள் என்ன சொல்லி செஞ்சோம்? நான் எவ்வளோ கலராக இருக்கேன், எனக்கு ரெட் கலர் சாரி கொடுத்தா அழகாக தான் இருக்கும். அவள் கருவண்டு மாதிரி இருந்துக்கிட்டு கொடுத்தா நல்லா இல்லைன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்கு? அவளுக்கு அது அழகாக தான் இருக்கு, உங்களுக்கு இந்த சேலை அழகாவே இல்லை. இப்போ என்ன பண்ண போறீங்க? மாற்ற போறீங்களா? இல்லை இல்லை பேசாட்டி போங்க.
ஸ்ருதி வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதவ, அது உங்க மாமியாராக போகுது. ம் மாமியாரானா ரெண்டு கொம்பு நினைப்போம். ஆளை பரவாயில்ல, பேசுற பேச பரவாயில்ல, நீ இப்படி அமைதியாவே இருக்கல, அதான் உன் தலையில ஏறி மசாலா அரைச்சிட்டு இருக்கு. நீ எந்த சாரி கொடுத்தா அதுக்கு என்ன, அது சோழி பார்த்துட்டு போக வேண்டியது என்ன? இதுட்டு நம்ம இப்போ ஒப்பீனியன் கட்டணும். சரி சரி வீடு சும்மா இரு, எனக்காடி அவங்க கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? சரிங்கம்மா பொறுமைசாலி, உன் அளவுக்குலாம் பொறுமை எனக்கு கிடையாது.
கார் சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு. சுபி உங்க அம்மா வந்துட்டாங்க போல.
ஏ சுபி உங்க அம்மா தாவா? ஏ எங்க அம்மா வந்துட்டாங்களா? வாங்க வாங்க போய் பார்ப்போம்.
ஏ கலா,
மைனி வாங்க, பேரவாசலோடி வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் காரில் வந்தேன். காரை இங்கே முன்னாடி தான் பார்க் பண்ணலான்னு பார்த்தா இப்போ அந்த படைகள் வரும்ல இவ்வளோ கூப்பிடுறதுக்கு, அதனால தான் பின்னாடி விட்டுட்டு வந்தேன். மருமகளுக்கு பூலாம் வாங்கிக்கிட்டு நின்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா மைனி, இப்போ எனக்கு அதானே ரொம்ப முக்கியம். என் வீட்டுக்காரர் இருக்காங்களா, காசு கொடுத்து பூ வாங்கி கொடுக்கணும்னு இருக்காங்க. பின்ன என்ன பண்ண, வாங்கி கொடுக்கலன்னா அந்த மனுஷன் வந்து கத்து கத்துன்னு கத்துவாங்க, சண்டை போட்டு கிடக்கணுமே சொல்லி வாங்கினேன். அரே நான் ரெண்டு முளை தான் வாங்கினேன், நான் பெற்று வச்சிருக்கேன் ஒன்று நாலு முளை வாங்குது.
ஆமாம் அவளுக்கு ரெண்டு பேரும் நல்ல ராசியாக இருக்காங்க பத்தியா?
ஆமா ரொம்ப ராசியா இருக்காங்க. அன்னிகாரியும் நாத்தனார் அடிச்சுக்கிட்டு கிடப்பாளுங்கன்னு பார்த்தா நல்லா ஓட்டிக்கிட்டாங்க.
ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன். அவளுக்கு இவிய பூ வச்சு விடுறதும் உன் மகன் உன் மருமகளுக்கு வச்சு விடுறதும் என்ன ஒரு கூத்தா இருந்துச்சு, பார்த்து தான் வரேன்.
ஆமா என்னத்த பண்ண,
சரி என்னையும் ஃபோன் பண்ணி எதுக்கு வர சொன்னேன் இப்போ?
இவிலாம் ஆஃபீஸ் போயிட்டாவளா, அங்கேருந்து இப்போ கூப்பிட வருவாங்க விருந்துக்கு. ஒத்தையில நின்ன மாதிரி இருக்கலாம், அதான் உங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னேன்.
அதுக்கு எதுக்கிட்டினா அவைய பாட்டுக்கு வந்து அவிய மவளை கூட்டு போறாங்க, பின்ன எதுக்குண்ணா?
ஐயோ கூட்டமாக வருவாங்க, நான் மட்டும் ஒத்தையில நின்ன மாதிரி இருக்கலாம், நம்ம கூட ரெண்டு பேரும் என்ன கொஞ்சம் கெத்தா இருக்கும்லாம் இருக்கலாம்.
சரி சரி
காப்பி ஏதாச்சும் குடிக்கீங்களா மைனி?
வேண்டாம் வேண்டாம், காப்பியெல்லாம் குடிச்சிட்டு தான் வரேன். கொஞ்ச நேரம் உட்காருவோம், காலெல்லாம் ரொம்ப வலிக்கு.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்க சம்மந்தி?
ம் நல்லா இருக்கேன், நீங்களும் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ஏம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். எதில் வந்தீங்க? ஆட்டோலையா
இல்லை காரில் வந்திருக்கோம்.
கார்லையா? இது வாடகை காரா உங்கள் காரா? இல்லைம்மா எங்களுக்கு கார்லாம் கிடையாது, வாடகை கார் தான் படிச்சுட்டு வந்தோம். கார் கூட கிடையாதா? சரி உங்கள் பிள்ளை உள்ளதா இருக்கா போய் பாருங்க.
சம்மந்தி மைனி பேசுனது எதுவும் மனசில் வச்சுக்கிறாங்க, அவங்க அப்படிதான் கொஞ்சம் பணக்காரங்களா இருக்காங்க, அப்படிதான் பேசுவாங்க, கொஞ்சம் பார்த்துருங்க.
பரவாயில்ல சம்மந்தி, இதில் என்ன இருக்கு?
உள்ள போங்க, அவங்க பிள்ளை உள்ளதா இருக்கா போய் பாருங்க.
பிள்ளை வீட்டுல எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? வேலை எல்லாம் செய்யறாளா?
ம் வேலையெல்லாம் நல்லா தான் செய்கிறா.
ம் நல்லா செஞ்ச இடத்துக்கு குழம்புலாம் சரியாக உப்பு போட தெரியும் இருக்க.
இதுக்கு ஏதாட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா போல பிள்ளைய.
சின்ன பிள்ளை போக போக பழகிறோம்.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா, நல்லா சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் பிள்ளை அழகாக சமைப்பாங்க, நிறைய பேர் இருக்கீங்களா, அதனால கொஞ்சம் தணர்வாலாக இருக்கும். சரி சொல்லி கொடுத்து அனுப்புறேன்.
சரி நீங்கள் உள்ள போய் உங்க பிள்ளைய பாருங்க.
பாத்தியா பெரிய பொல்லாத பிள்ளை, நல்ல பணக்கார இடமா இருக்குன்னு தள்ளி விட்டுட்டு இப்போ வந்திருக்காங்க.
ஆமாம் எவ்வளோ வசதியான பொண்ணெல்லாம் எடுக்கலாம்னு வச்சிருந்தா அந்த கூறுகட்டவே இவ்வளோ போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம் அதெல்லாம் நம்ம தலையெழுத்து. உன் மருமகளுக்காவது கொஞ்சமாவது நகையாவது வாங்கிட்டேன். என் வீட்டில் உள்ள பேர் இழுத்துக்கிட்டே வந்துட்டான். ஒரு பொண்ணு நகையும் போடல ஒன்றும் போடல, சும்மா இழுத்துட்டு வந்திருக்கான்.
ஆமாண்ணே.
உன் பிள்ளைக்கு ஒரு பொண்ணு போட்டு தானே கட்டி கொடுப்ப?
ஆமாம் மேனி, அதான் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், என் பிள்ளை உங்க வீட்டுக்கு வந்து நூறு பொண்ணோட தான் வருவானு.
<laughs> தப்பா நினச்சிட்டியா? சும்மா தான் கேட்டேன்.
சரியான ஆள் தான், இவ்வளோ நல்லா பேசினாலும் இந்த நகையில தானே குறியா இருக்கா. சொத்து வருதுன்னு தான் நம்ம பிள்ளையே கெட்டுறான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம முக படத்துல பாடுக்கு இவ்வளோ மருமகளை ஏற்றுக்கிடுவாளாக்கும்.
என்னக்கலாம்?
இல்லை மைனி வந்திருக்கு, இவருக்கு ஜூஸ் கொடுக்கையா காப்பி கொடுக்கையான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி சரி எதை ஒன்று எடுத்து கொடு, நான் எல்லாம் உட்காந்துருக்கேன்.
இவ்வளோலாம் மருமகளை அடிச்சு வெளியே பத்தணும், பத்தாம இருக்காளே அதான் தப்பு.
எவ்வளோ லேஸ் பட்டாலும் அண்ணன் வீடு நினச்சி சும்மா கட்டி கொடுத்தலாம் நினச்சா நம்ம கேட்கல நகையே போட மாட்டான், இருந்தாலும் அமுச்சு விட்ருவான். நூறு பவுன் போட்டால் மட்டும் தான் கெட்டணும் விளையும். பின்ன இவன் மவன் நம்மளை என்ன கேள்வியெல்லாம் கேட்கா, எதுக்கு பொறுமையா போறேன்? நூறு பவுன் சொத்து எல்லாம் வருதுன்னு தான் அமைதியாக இருக்கேன்.